Hi friends, welcome to Wings of Fun. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரக்கூடிய லாஸ்ட் சூரிய கிரகணம் பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இந்த கிரகணம் வரக்கூடிய நாள் என்ன, நேரம் என்ன, இந்தியாவில் இந்த கிரகணத்தை நம்மளால் பார்க்க முடியுமா, கர்ப்பிணி பெண்களுக்கு சாதாரணமாக வரக்கூடிய முக்கியமான சந்தேகங்களான நாங்கள் சாப்பிட்லாமா, தூங்கலாமா, வெளியே போகலாமா, வெளியே போனால் குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுமா, கிரகணம் முடிஞ்ச உடனே நான் குளிச்சாகணுமா, இந்த மாதிரியான நிறைய சந்தேகங்கள் இருக்கும். எல்லா சந்தேகத்துக்கான பதிலும் இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சூரிய கிரகணம் வரக்கூடிய நாள் நேரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்று இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பதுக்கு தொடங்கி அதே இரவு நள்ளிரவில் பார்த்தீங்கன்னா மூணு இருபத்தி மூணுக்கு முடிவடையுது. கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிடங்களுக்கு இந்த கிரகணம் நீடிக்கும். இந்த கிரகணம் ரொம்ப பவர்ஃபுல்லாக உச்சக்கட்ட நிலையில் எப்போ இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்று பதினொன்றுக்கு இருக்கும். இந்த கிரகண நேரத்தில் கர்ப்பிணிகள் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம தேவையில்லாமல் வெளியே அலையிறதை அவாய்ட் பண்ணிக்கணும். நிறைய பேர் வந்து நைட்டில் வந்து அவுட்டிங் போகிறது, பீச் போகிறது, பார்க் போகிறது, ஷாப்பிங் போகிறதுன்னு பண்ணுவீங்க. இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. குறிப்பாக இந்த கிரகணம் அன்னைக்கு வந்து உங்களுக்கு டெலிவரி டேட் கொடுத்துருக்காங்க, சடனாக பெயின் வந்துருச்சு, பனிக்குடம் உடஞ்சிருச்சு, இந்த மாதிரி எமர்ஜென்சி சுச்சுவேஷன்னா தாராளமாக நீங்கள் போயிட்டு வரலாம், பயப்பட வேண்டாம். தாராளமாக போயிட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டலில் சேரலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்காக பயந்துட்டு வீட்டிலே இருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் வீட்டுக்கு வெளியில் நிறைய பேர் வீட்டில் வந்து டாய்லெட் பாத்ரூம் எல்லாம் கட்டி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் போயிட்டு யூஸ் பண்ணிட்டு வரலாம். ரொம்ப நேரம் வந்து ஓவராக எக்ஸ்போஸ் ஆகாதீங்கன்னு தான் சொன்னேனே தவிர இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்காக நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு இருக்க முடியாது. ஸோ முக்கியமான இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு வரலாம். அதை தவிர்த்து நம்ம தேவையில்லாத விஷயங்களுக்காக வெளியே அலைய வேண்டாம். உணவை பொறுத்த வரைக்கும் நம்ம லைட்டான ஃபுட்டாக எடுத்துக்கணும். இட்லி, இடியாப்பம் இந்த மாதிரியான ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றது, நான்வெஜ் ஐட்டம், அப்புறம் ஆயிலில் பொரிச்ச ஐட்டம், இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கோங்க. அந்த நேரத்தில் நமக்கு டைஜஷன் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். நிறைய பேர் வந்து கிரகண நேரத்தில் நான் சாப்பிட்டதுனால வாமிட் பண்ணிட்டேன், வயிறு உப்பெல்லாம் இருக்குன்னுலாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. காரணம், அந்த நேரத்தில் நமக்கு டைஜஷன் ஸ்லோவாக இருக்கும். இதனால தான் லைட்டான ஃபுட்டாக எடுத்துக்கணும். நிறைய தண்ணீர் குடிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. மொபைல், லேப்டாப் யூஸ் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் எல்லாமே லிமிட்டட் தான் ப்ரெக்னென்சியில். ஸோ எதையுமே சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணாதீங்க. ஷார்ப்பான பொருட்களை கொஞ்சம் ஹேண்டில் பண்ண வேணாம். அந்த கிரகண நேரத்தில் மட்டும் நெயில் கட் பண்ணுறது, ஊசி நூல் கோக்குறது, தைக்கிறது, கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணுறது, எம்ப்ராய்டரி பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் வந்து நம்ம குக் பண்ணலாமா கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பிட்றதே வந்து கிரகண நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்ணும். ஸோ முன்னாடியே குக் பண்ணி முடிச்சிடுறது நல்லது. ஏன் ஷார்ப்பான பொருட்களை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நேரத்தில் கிராவிடேஷனல் ஃபோர்ஸில் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்கும். பூமியோட புவியீர்ப்பு சக்தியில் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உலக்கை நம்ம நிறுத்தி வச்சோம், அம்மிக்கல் ஆட்டுக்கல் இதெல்லாம் நிறுத்தி வச்சோம் அப்படின்னா அந்த கிரகணம் முடிகிற வரைக்குமே பார்த்திங்கன்னா அந்த உலக்கையெல்லாம் அப்படியே செங்குத்தாக நிற்கும். கிரகணம் முடிஞ்சதும் டக்குன்னு கீழே விழுந்துடும். அந்த அளவுக்கு பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ நம்ம ஷார்ப்பான பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது தவறுதலாக கை கட் பண்ணிப்போம் அப்படிங்கிறதுனால தான் வந்து இந்த மாதிரி ஷார்ப்பான பொருட்களை கிரகண நேரத்தில் யூஸ் பண்ண வேணாம்னு சொல்கிறோமே தவிர மற்றபடி எந்த ஒரு பயப்படுற மாதிரியான ரீசனும் கிடையாது. உங்களுக்கு வேறு யாரும் ஆள் இல்லை, குக்கிங்க்கு ஹெல்ப் யாருமே இல்லை, நான் தான் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் பண்ணலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க.
தூங்கலாமான்னா தாராளமாக தூங்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னா நம்ம எதையும் யோசிக்க மாட்டோம். நமக்கு முழிச்சிட்டு இருந்தால் தான் நமக்கு ஏதாவது ஆகுமா, குழந்தைக்கு ஏதாவது ஆகுமா, ஏதோ தோல் வியாதி வருது அப்படின்லாம் சொல்கிறாங்களேன்னு சொல்லி கண்டபடி மனசு வந்து குழப்பம் அடைஞ்சிட்டே இருக்கும். நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. உங்களுக்கு தூக்கம் வரலன்னா பிடிச்ச புத்தகம் படிங்க, பிடிச்ச இறைவனை வழிபடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது மனசு அமைதியாகும், ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும். இன்னொரு சிஸ்டர் வந்து நான் கிரகணம் முடிஞ்சதை யூஸ்வலாக குளிச்சிருவேன், இந்த டைமில் வந்து எப்படி நான் குளிக்க முடியும், கண்டிப்பாக குளிச்சாகணுமா? கிரகணம் முடிகிறது பார்த்திங்கன்னா நள்ளிரவு. ஸோ அந்த டைமில் நம்ம போயிட்டு குளிக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் ப்ரெக்னென்சியில் இருக்கும்போது அந்த டைமில் குளிக்கும் போது ஜலதோஷம் பிடிச்சிரும். இதெல்லாம் பண்ணாதீங்க. நார்மலாக உங்கள் டே ரொட்டீனில் எப்போ குளிப்பீங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடு க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் போட்டு இழுத்து அப்புறம் தூக்கி வச்சுட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் நகர்த்துறது, இந்த மாதிரி ஹெவி ஒர்க்லாம் பண்ணக்கூடாது. நார்மலாக உங்கள் ரொட்டீனில் எப்படி க்ளீன் பண்ணுவீங்களோ அதை ஃபாலோ பண்ணாலே போதும். கிரகணத்தினால தான் குழந்தைக்கு வந்து வாய் பிளந்த நிலையில், காது மடிந்த நிலையில், மூக்கு அறுப்பட்ட நிலையில், தோல் வியாதிகளோட குழந்தை பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு சயின்டிஃபிக் ப்ரூஃபுமே கிடையாது. நம்ம பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதனால தான் வந்து ஏதாவது ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் பயப்பட வேண்டாம். நான் சொன்ன இந்த சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும். ஈஸியாக இது மற்ற நாளை போல் இந்த நாளும் ஈஸியாக நம்மளை கடந்து போயிடும். இது தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா அதெல்லாமே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.